Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. முதலாம் உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாசிப்பவர் ஜேமா. கனடா தொல்காப்பிய மன்றமும் தமிழ்நாடு இலக்குவனார் இலக்கிய இணையமும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டாம் திகதிகளில் முதலாம் உலக தொல்காப்பிய ஆராய்ச்சி மாநாட்டினை கனடா டொரண்டோ நகரில் நடத்தினார்கள். இந்த உலகளாவிய மாநாடு கனடா அறிஞர் பெருமக்களினதும் தமிழ்நாட்டு அறிஞர் பெருமக்களினதும் உலக பேரறிஞர்களினதும் ஆதரவுடன் சிறப்புற நடந்தேறியது. இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், ஐக்கிய இராச்சியம், பிரான்ஸ், ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடா முதலிய தமிழ் மக்கள் வாழும் உலகின் பல்வேறு பாகங்களிலிருந்தும் பேராளர்கள் இணைத்து கொள்ளப்பட்டார்கள். தொல்காப்பியம் தொடர்பான ஆய்வுரைகளுக்கான நூற்றி இருபத்தி நான்கு ஆய்வுச் சுருக்கங்கள் உலகின் பல பாகங்களிலிருந்தும் கிடைக்கப்பெற்றன. இவற்றில் இறுதிச் சுற்றில் அறுபத்தி நான்கு ஆய்வுரைகள் தெரிந்தெடுக்கப்பட்டன. இவ்வாய்வுரைகள் மாநாட்டின் முதல் இரண்டு நாட்களும் டொரண்டோ சிவிக் சென்டரில் ஆறு ஆய்வரங்கங்களில் நேரடியாகவும் இணைய வழியாகவும் இணைந்து படிக்கப்பட்டன. ஆய்வுரைகள் மட்டுமல்லாமல் தமிழரது பாரம்பரிய கலைகளான பறை, நாட்டுக்கூத்து, வில்லுப்பாட்டு, நாட்டிய நாடகம், கவியரங்கம், நடனம் முதலிய நிகழ்வுகள் இடம்பெற்றன. முதலாம் நாள் அமர்வை மருத்துவர் ரா. லம்போதரன் அவர்களும், இரண்டாம் நாள் அமர்வை பேராசிரியர் ஜோசப் சந்திரகாந்தன் அவர்களும், மூன்றாம் நாள் அமர்வை இந்திய தூதரகத்தின் தலைமை தூதுவர் திரு சித்தார்த் நாத் அவர்களும் பிரதம விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பித்தார்கள். நன்றி.